பணி விடைபெறும் விழாவிற்கு தலைமை தாங்க நடத்தி வரவிருக்கும் அன்புக்கும் மரியாதைக்கும் பாசத்திற்கும் உரிய சீனியர் டிடிஎம் அவர்களே, மற்றும் இந்த மேடையில் வந்து ஓய்வு பெறும் சுப்பிரமணியம் அவர்களை வாழ்த்துவதற்கு வந்திருக்கும் தமிழ் சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தின் தலைவரும் தேனிசை தமிழ் தென்றலும் ஆகிய சீனியர் யோகா அவர்களே, மற்றும் என் அன்பு சகோதரர் ஏடிஎம் குணசேகரன் அவர்களே, மற்றும் இந்த விழாவின் கதாநாயகனாக விட்டிருக்கும் எனது இனிய நண்பர் சுப்பிரமணியம் அவர்களே, மிஸ்ஸஸ் சிவசங்கரி சுப்பிரமணியம் அவர்களே, இங்கே திரளாக வந்திருந்து சுப்பிரமணியம் அவர்களை வாழ்த்த வழியனுப்ப வந்திருக்கும் தோழர்களே, ஓய்வு பெற்ற நண்பர்களே, அலுவலக ஊழியர்களே, அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பேக்லாக் வேகன்சிஸ் எல்லாம் புல்லப் பண்ண வச்சுருந்தாங்க. அந்த பேக்லாக் வேகன்சி வந்து புல்லப் பண்ணுறதுக்காக எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் அப்பாயின்மெண்ட்டில் சுப்பிரமணியம் அவர்கள் முதல் முதலாக நம்ம போக்குவரத்து துறையில் மெயின் டீம் ஆஃபீஸில் கிளர்க்காக ஜாயின் பண்ணார். அதன் பிறகு அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ஆண்டு வரை சென்னை போக்குவரத்து துறையில் வேலை செஞ்ச பிறகு அதன் பிறகு நாங்களும் அதர் டிபார்ட்மெண்ட்லேருந்து டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வரோம். வந்தோடனே எங்களை ஏரியா ஃபைலில் போட்டு அதுக்கப்புறம் ஏரியா ஃபைலேருந்து டீம் ஹவுஸ் மாற்றுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டில் என்னை மாற்றும் போது அப்போ தான் முதல் முதல்ல சுப்பிரமணியம் நான் பார்க்குறேன். அதிலிருந்து இன்ன வரைக்கும் முப்பது ஆண்டுகள் அவருடைய நெருங்கிய நண்பராகவும் நெருங்கிய உறவினராகவும் நெருந்த ஆலோசகராகவும் அவருக்கு பக்கப்பழக்கமாக இருந்து முப்பது ஆண்டுகள் அவர்களை தொடர்ந்து நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். காரணம் என்னவென்றால், இன்டர்சி சீனியாரிட்டி ஃபிக்ஸ் பண்ணும்போது சுப்பிரமணிக்கு அடுத்தது என்னுடைய பேர் தான் சீனியாரிட்டியில். எந்த ஏரியாவுக்கு போனாலும், எங்கே போ டேலி கிளார்க்காக இருக்கும் போதாலும் சரி, ஏரியாவுக்கு போனாலும் சரி, அவரோடு தான் நான் போவேன், என்னோட தான் அவர் வருவார். ஏன்னா பக்கத்து பக்கத்து போய் அந்த நம்பர்ன்றதுனால சீனியாரிட்டியில் எந்த இடத்துல ஒரே இடத்துல தான் போய் வேலை செய்வோம். ஆனால் தொடர்ந்து அவுட்டோரில் என் கூட வேலை செஞ்சார், டேலி கிளார்க்காக இருந்தார். அதுக்கப்புறம் அவர் டே முடிஞ்ச உடனே ஆப்ஷன் கேட்டும்போது நான் ஆஃபீஸ் போகிறேன் எழுதி கொடுத்துட்டு ஷிஃப்ட்டில் இனிமேல் இனிமேல் தேவையில்லை எனக்கு அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் கொடுத்துட்டு ஆஃபீஸுக்கு வந்தார். ஆஃபீஸுக்கு வந்து வரணும் ஒரே ஒரு ப்ரொமோஷன், ஒரு ஆஃபீஸ் சூப்பரண்டாக ப்ரொமோஷன் ஆகி வெற்றிகரமாக முப்பத்தி நாலு ஆண்டுகள் எந்த விதமான ஒரு சின்ன தவறும் செய்யாமல் அவருடைய சிறந்த ஒரு சிறப்பான ஒரு பணி பாராட்டுக்காக வந்திருக்கும் அனைத்து தோழர்களும் அவர் வாழ்த்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, எந்த விதமான எந்த ஒரு சிறு தவறு கூட செய்யாமல் திரு ஒரு சின்ன ஒரு எந்த ஒரு அதிகாரிகிட்டையும் அவர் வந்து ஒரு மாதிரி எந்த விதமான பனிஷ்மெண்ட்டோ இல்லை ஒரு திட்டோ இல்லை எந்த இது மாதிரி இல்லாமல் மகிழ்ச்சியோடு ஓய்வு பெறுகிறார் என்பதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அவுட்டோரில் அவர் கூட வேலை செய்யும்போது மூணே மூணு இன்சிடென்ட்டு. ஒரே ஒரு இன்சிடென்ட் வந்து நானும் அவரும் டூ கேட்டில் நைட் டியூட்டியில் இருக்கோம். மிட் நைட் ரெண்டு மணிக்கு ஒரு லாரியில் நான் ஆறு காயில் ஏற்றிக்கின்னு வித்தவுட் எனி டாக்குமெண்ட், ஒரு பேப்பர் கூட அந்த லா லாரி டிரைவர்கிட்ட இல்லை, நேராக எங்கள் கேட்டுக்கு வந்துட்டார். நாங்கள் தடுத்து நிறுத்தி நிறுத்தி எங்கேயோ நேராக சிஎஸ்எஃப் கேட்டு சிஎஸ்எஃப் நெருங்கிட்டார் அவர். நாங்கள் ஓடி வந்து இப்போ லாரியை டிரைவரை பிடிச்சி, என்ன எந்த விதமான டாக்குமெண்ட் இல்லாமல் ஒரு காயில் ஏற்றி ஒன்றுமே செய்யாமல் நீ பாட்டு போயிட்டே இருக்க, என்ன விஷயம் தடுத்து நிறுத்தணும். நிறுத்தி கேட்டால் அவருக்கு இடத்துல ஒரு பேப்பரும் இல்லை, ஒரு வீட்டி கிடையாது, ஃபார்ம் டுவெண்ட்டி கிடையாது, ஃபார்ம் சிக்ஸ்டி, எது எந்த எந்த விதமான டீ டீட்டெயில்ஸும் கிடையாது அவர்கிட்ட. ட்ரிப் ஷீட்டு கூட கிடையாது, ட்ரிப் ஷீட்டு கூட கிடையாது. என்ன இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சோம். பிடிச்சி நிறுத்தி என்ன கேட்டேன்னா, இல்லை சார் ஏற்றுனாங்க, நான் போகலாமான்னு கேட்டேன், போன்னு சொல்லிட்டாங்க, அதனால் வந்துட்டேன் அப்படின்னா. அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி நீ அந்த மாதிரி தெரியல, உன்னை பார்த்தா அந்த மாதிரி தெரியல, இவ்வளோ நாளாக ஹார்பரில் வண்டி ஓட்டுன்னு இருக்கேன், இந்த டாக்குமெண்ட் இல்லாமல் எப்படி இருக்கு, இந்த அளவுக்கு கேட் கேட் டூ வரைக்கும் வந்திருக்கா. எங்க வெஸ்கி த்ரீல ஏற்றிக்கின்னு கேட் த்ரீ கேட் டூக்கு வந்துட்டார். தடுத்து நிறுத்திட்டு அவர் இறங்கி இறங்கி வாப்பா கீழே அப்படின்னா, இல்லை சார் என் கூட ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் தான் வந்து என்னை போக சொன்னார் அப்படின்னாரு. அப்புறம் லாரியில் ஏறி நாங்கள் பார்த்தா நம்ம போர்ட்டர்ஸில் வேலை செய்ய ஒரு ஆள் உள்ளே தூங்குறாரு படுத்துக்கின்னு, டிரைவரு பேக் சைடில் இருக்க சீட்டில் தூங்கிட்டு இருக்காரு. நாகரிகம் கருதி அவர் பேர் சொல்ல விரும்பல நான். அதுக்கப்புறம் அவரை தட்டி எழுப்பி, என்னங்க நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் விஷயம் தெரிஞ்ச ஆள், இந்த மாதிரி இந்த லாரி வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்குது, இது இப்போ தெஃப்டில் மாட்டினா யார் சஸ்பெண்ட் ஆகிறது, அங்கே இப்போ லோடிங் பாயிண்டில் ஒரு ரெண்டு பேர் சஸ்பெண்ட் ஆகிடுவாங்க, எங்களை தாண்டி பார்த்தா நாங்கள் ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் ஆகிடுவோம், என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நீங்கள், நீங்கள் பார்க்க லாரி போகும்போது பார்க்காம என்ன தூங்கி நின்றீங்களா நீங்கள் மிட் நைட்லன்னு சொல்லி எங்களை தான் கேட்பாங்க. நீ செஞ்ச தவறுக்கு நாங்கள் தான் பனிஷ்மெண்ட் ஆகணுமா அப்படின்னு சொல்லி அவரை பிடிச்சிட்டு ஓரமாக நிறுத்திட்டு, இந்த வண்டி எங்கேருந்து வருதுன்னா வெஸ்கி த்ரீல லோடாகி வந்திருக்கு. அதுவும் உடனே வெஸ்கி த்ரீக்கு நாங்கள் ஃபோன் பண்ணோம். ஃபோன் பண்ணும்போது எஸ்எம் ஃபோன் எடுக்கல, எல்லாம் வார்ப்பில் இருந்துருப்பார் போல, ஃபோனு கவனிக்கல. டெலிவரி கிளாருக்கும் ஃபோன் எடுக்கல. அதுக்கப்புறம் நேராக கண்ட்ரோலுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணால் கண்ட்ரோல் வந்து எஸ்எஸ் வந்து Munir sir, S S Munir sir இருக்கார். அவர்கிட்ட விஷயத்தை சொன்னோம், சார் இந்த மாதிரி வந்திருக்கு, ஒரு லாரி வந்திருக்கு, பிடிச்சி வச்சிருக்கான்னா ஒன்றும் பண்ணாத பலன் அப்படியே பிடிச்சி வை அவனை, நான் உடனே நான் ஜீப் எடுத்து நான் வரேன்னு சொல்லிட்டு நேராக வெஸ்கி த்ரீக்கு வந்து நம்ம பொண்ணையன் தான் எஸ்எம், பொண்ணையை ஏற்றிக்கின்னு பொண்ணையை ஏற்றிக்கின்னு நேராக வெஸ்கி டூ கேட்டுக்கு வந்துட்டார். டூ கேட்டுக்கு வந்த உடனே நேராக வந்து ஒரு கோபத்தில் டிரைவரை ஒரு போட்டார் கன்னத்தில் ஒரு அடி, ஏடா நீ செஞ்ச தப்புக்கு அவங்க ரெண்டு பேர் சஸ்பெண்ட் ஆகணுமா, யாரை கேட்டு நீ வித்தவுட் டாக்குமெண்ட்டை நீங்கள் கேட்டு வரைக்கும் வந்திருக்கான்னு சொல்லிட்டு அவரு இவர் எஸ்எஸ் வர்றதுக்குள்ள அந்த லாரியில் தூங்கி நின்றார் பாரு, அவர் இறங்கி ஓடி போட்டார்.
அதுக்கப்புறம் லாரியை பிடிச்சி ஹேண்ட் ஓவர் பண்ணி அது வந்து நம்ம ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக நிற்க வச்சு அதுக்கப்புறம் நம்ம பனிஷ்மெண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் தான் வீட்டையை போட்டு நான் திரும்பி விஸ்கு திரும்பி லாரியை வந்து வீட்டையை போட்டு மறுநாள் தான் அந்த வண்டியை வந்து வெளியில் போச்சு. அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷனாக என்ன நடக்குதுன்றதுக்கு அதை பார்த்து வேலையில் தூ நைட்டாக இருந்தாலும் சரி, அது பகலாக இருந்தாலும் சரி, எந்த உன்னிப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு ஒரு மனிதர் வந்து சுப்பிரமணி. அதனால் அதுக்கு அடுத்த விஷயம் என்னென்னா, நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி ஏரியா ஃபைவ்க்கு போகிறோம் டெலிவரி கிளார்க்காக. எங்களோட பழ பழக்கம் என்னென்னா, ரெண்டு பேரும் ஒன்றா தான் வருவோம். அவர் வெள்ளிக்கிழமை எப்போ அவர் வெள்ளிக்கிழமை மாப்பிள்ள தான் இருப்பார், நான் சனிக்கிழமை மாப்பிள்ள இருப்பேன். நைட் டியூட்டி டெலிவரிக்கு வந்து நான் பத்து மணிக்கு வந்துட்டோம். வந்து என்ன நாங்கள் எங்களோட பழக்கம் என்னென்னா, ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்டில் எத்தனை லாரி போயிருது, வீட்டுக்கு கண்டினியூட்டி இருக்குதா, அண்ணன் எல்லாம் ஐஏல எல்லாம் என்ட்ரி போட்டிருக்காங்களா, டெலிவரியில் எல்லாம் என்ட்ரி போட்டிருக்காங்களான்னு பார்ப்போம். பார்க்கும்போது பார்த்தா ஒரு வீட்டு மிஸ் ஆகுது. ஆனால் வீட்டு போட்டிருக்காங்க, லாரியும் வெளியே போய் போயிருக்கு, வீட்டையும் வாங்கிட்டு போயிருக்காங்க. ஆனால் ஐஏலையும் என்ட்ரி ஆகலை, டெலிவரிஸ்லையும் என்ட்ரி ஆகலை. ஃபர்தராக நாங்கள் டெலிவரி எப்படி கொடுக்குறது, அந்த வீட்டு எங்கே போச்சுன்னு தெரில. ஆனால் டெலிவரி காருக்கு கரெக்டாக போட்டு எல்லாத்தையும் ஃபுல்லப் பண்ணி டெலிவரி காரில் கரெக்டாக கைது போட்டிருக்காரு. அஞ்சு பண்டில், அஞ்சு டன் பண்டில், ஒரு பண்டில் அந்த ஒரு டன்னு அஞ்சு பண்டில் ஏற்றிருக்காங்க லாரியில். என்ன ஆச்சுன்னு தெரியலையே, என்ன ஆச்சு இப்படி இது கண்டுபிடிச்சா தான் ஃபர்தர் டெலிவரி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு உடனே நாங்கள் என்ன பண்ணோம், அப்போ தான் போட்டிருக்காங்க, லாஸ்ட்டாக போட்டிருக்காங்க அந்த வீட்டையை. சப்போஸ் லாரி வந்து லைனில் நின்று வெளியில் போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மேலே ஆகும். உடனே ரெண்டு கேட்டுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம், இந்த வீட்டு நம்பர் வந்துன்னா அலோவ் பண்ணாதீங்க, திருப்பி ஏரியாவுக்கு அனுப்புங்க, அதில் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்ல உடனே அந்த லாரி நேராக டூ கேட்டுக்கு போயிருக்கு. டூ கேட்டில் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி இல்லைங்க உங்கள் லாரி அனுப்ப முடியாது, ஏரியாவில் உங்களை கூப்பிட்றாங்க, லாரியை எடுத்துன்னு போய் ஏரியாவுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டி அந்த டிரைவர் வச்சிருந்த வீட்டி அந்த பக்கம் அங்கே இருந்த ஒரு கிளர்க்கு, யாரோ எந்த கிளர்க்குன்னு தெரியல, ஒரு பர்சன் தேர்ட் பர்சன் வந்து வீட்டி வாங்கின்னு போறாராம். ஆனால் வரும்போது அந்த வீட்டு இல்லாமல் தான் வருது அந்த லாரி ஏரியா பை வருது. அப்புறம் லாரியை பிடிச்சி வச்சிட்டோம். கடைசியில் எல்லாத்தையும் என்கொயரி பண்ணி பண்ணால் வேலியே காவல் காக்கணும்னு வேலியை பயிர் மேய்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கதையாக நம்ம கூட வேலை செய்கிற ஒருத்தரே அந்த தவறை செஞ்சிருக்கார். நான் அவர் பேர் சொல்ல விரும்பல. அதனால் வந்து தவறு செஞ்ச லாரி பிடிச்சி வச்சிட்டோம். பிடிச்சி வச்சுட்டு பிறகு மறுநாள் காலையில் நம்ம டிஎம் சார் தான் அப்போ டிடிஎம் ஜே டிடிஎம் ஜேடி ரெண்டு ஏரியாவும் பார்க்குறாரு. ஜேடி ஈஸ்டர்ன் வெஸ்ட்ல டிடிஎம் அவர் தான். மறுநாள் காலையில் அவர்கிட்ட போய் சொல்லிட்டோம், சார் இந்த மாதிரி நடந்தது, நான் வீட்டுக்கு கொடுக்கல, இந்த லாரியை பிடிச்சி வச்சிட்டோம், ஆனால் வீட்டு இது வரைக்கும் சரண்டர் ஆகலை, ஆனால் வீட்டு யாரோ வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னேன். அப்படிங்களா, யார் யார் இருந்ததுன்னு கேட்டார். செகண்ட் ஷிஃப்டில் யார் யாரெல்லாம் இருந்ததுன்னு கேட்டார். எல்லாரும் சொன்னோம். கடைசியாக நைட் செகண்ட் ஷிஃப்டில் பத்து மணிக்கு மேலே யார் அங்கேருந்து போனது அப்படின்னு அவங்க அந்த ஆளுங்க பேரும் சொல்லிட்டோம். அப்படிங்களா, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன், அடுத்த ஒரு மணி நேரத்தில் நான் விசாரிக்கிறேன்ட்டு. ஏன்னா சார் வந்து போலீஸ் அதிகாரியாக வந்து இருந்து இங்கே டிஎம்மாக வந்தவர். அவருடைய பாணியில் அவர் விசாரித்தார். விசாரித்த உடனே அடுத்த ஒரு மணி நேரத்தில் அந்த வீட்டை அவர் டேபிளுக்கு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அந்த சம்மந்தப்பட்ட ஆளை சஸ்பெண்ட் பண்ணி என்கொயரி பண்ணி, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, உங்களுக்கு போர்ட்டர்ஸில் தான் கை நிறைய சம்பளம் கொடுக்குறாங்களே, ஏன் இந்த மாதிரிலாம் திருட்டு வேலை பண்ணுறீங்க, இது செய்யலாமா, நீ உன்னை நம்பி தானே கொடுத்துருக்காங்க கார்கோவை, நீ செய்யலாமான்னு சொல்லிட்டு அந்த அது அந்த தடுத்து நிறுத்தி அப்புறம் அவர் பனிஷ்மெண்ட் கொடுத்து அவர் வந்து ஆஃபீஸுக்கு மாற்றினாங்க. ஆஃபீஸ் மாற்றின பிறகு அப்போ அந்த லாரி போச்சு. அப்புறம் அந்த ஒரு விஷயம் நானும் பண்ணியும் பண்ணோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து ரயில்வேக்கு வந்தோம். ரயில்வேல ஒரு நாள் சண்டே ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் வரோம். ரயில்வேல ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் நாங்கள் ரெண்டு பேரும் வரோம். எல்லாம் ஒரே அமைதியாக இருக்குது ரயில்வே மாஸ்லிங்காடு. ஏன்னா மாஸ்லிங்காடில் எப்பவுமே ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்டில் பரபரப்பாக இருக்கும், சைலண்ட்டாக இருக்குது. என்னென்னா அன்னைக்கு சண்டே அன்னைக்கு சூப்பர் ஸ்டாப்லாம் ஸ்ட்ரைக்கு ஃபர்ஸ்ட் ஷிஃப்டில் வேலை அப்படியே நிற்கிது. நாங்கள் டியூட்டிக்கு வந்துட்டோம். சூப்பர் ஸ்டாஃப் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க போல் இருக்கு அந்த லோக்கல் டிமாண்டை வச்சு. அந்த என்னடா வழிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம டிடிஎம் செந்தில் சார் தான் டிடிஎம்ஆர், ஏடிஎம்ஆர் சுப்பிரமணி சார் ரெண்டு பேரும் வராங்க ஜீப்பில். அப்போ தான் எப்படின்னா சண்டேல வந்து ஜீப்பில் வராங்க அதிகாரிங்க வராங்கன்னா ஒன்று டிரெயில்மெண்ட் ஆயிருக்கணும், இல்லைன்னா ஆக்சிடென்ட் ஆயிருக்கணும், இதில் தான் வருவாங்க. இல்லைன்னா சண்டேல அதிகாரிங்க வரமாட்டாங்க. வந்து நிற்கிறாங்க, ரொம்ப நேரம் பேசுகிறாங்க, யார் யார்கிட்ட பேசுகிறாங்க, எப்படி எப்படியோ ஃபோன் பண்ணுறாங்க, அதான் முடிஞ்சு போச்சு பேசுகிறாங்க. ஒன்றே வந்து அவருக்கு பிடி பிடி பிடிக்கல, யாருமே வேலைக்கு வரா மாதிரி இல்லை. அப்புறம் நான் தான் எழுந்து போனேன். டிடிஎம்ஆர் கிட்ட கேட்டேன், என்ன சார் பிரச்சனை என்ன? இல்லைப்பா சூப்பர் ஸ்டாஃப் ஸ்ட்ரைக்கு, எனக்கு வேலை நடக்காது போல். சார் நான் செய்கிறேன் சார் அந்த வேலையை அப்படின்னு. உன்னால் முடியுமான்னு கேட்டார். முடியும் சார், என்னால், நான் கற்றுக்கிட்டேன் சார், நான் பண்ணுறேன் இந்த ஷிஃப்ட்டு. நான் இப்போ டியூட்டி வந்து வேலை வந்து பேரலைசிஸ் சொல்லாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக நடிச்சு நான் காட்டுறேன் சார்ன்னு சொன்னேன். சுப்பிரமணியம் சார் பக்கத்தில் இருந்தார், அவரும் சொன்னார், இல்லை சார் அவர் செய்வார் சார், அவர் மேலே நம்பிக்கை இருக்குது, நீங்கள் கொடுங்க சார் அப்படின்னார். அப்போ சுப்பிரமணியம் வந்து உள்ளே வந்து டாக்குமெண்ட்லாம் பார்த்துருந்தார். கூட யாருன்னாரு? சுப்பிரமணியம் சார் இருக்கார் சார்னா. சரி நீ பண்ண முடியுமான்னு பண்ணு அப்படின்னாரு. அப்போது நைட்டில் கோகுல் தான் எஸ்எம் வந்து டியூட்டி பார்த்துட்டு வீட்டுக்கு போயிருக்காரு. மூணு எம்டி ரேக்கு உள்ளே வாங்கியிருக்காங்க நைட்டு. மூணு ஆஃப் ரேக்கு லோட் ஆகி நிற்குது, மூணு எம்டி நிற்குது, ஒரு கண்டெய்னர் லோட் ஆகி நிற்குது, ஒரு கண்டெய்னர் உள்ளே வரணும். இவ்வளோ ஆப்ரேஷனும் ஃபர்ஸ்ட் ஷிஃப்டில் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் அந்த ஷிஃப்டில் அந்த ஷிஃப்டில் அந்த ஃபுல்லாக அந்த மூணு ரேக்கும் கொண்டு அந்த ஃபார்மேஷன் போட்டு எம்டியை பிளேஸ்மெண்ட் பண்ணி ஒரு கண்டெய்னருக்கு வெளியே அனுப்பிச்சிட்டு ஒரு பீச்சில் இருந்த கண்டெய்னருக்கு உள்ளே வாங்குறதுக்குள்ளே மணி ஒன்னே கால் ஆயிடுச்சு. சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி டிடிஎம்ஆருக்கு ஃபோன் பண்ணி சொல்லி, சார் முடிச்சிட்டேன் சார், எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்னு உடனே உடனே அவர் பாராட்டினார், பரவாயில்லப்பா எஸ்எம் இல்லைன்னா கூட நீங்கள் அந்த வேலையை செஞ்சு முடிச்சிங்க. அந்த அளவுக்கு என்ன டிராஃபிக் ஜாம் ஆச்சுன்னா பீச்லேருந்து ஃபோன் வருது, முன்ன வாங்குங்க கண்டெய்னர் உள்ளவங்க வாங்குங்க வாங்கன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அதனால் அந்த சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சதுக்கு, ஏன்னா எங்களுக்கு அந்த எனக்கு அந்த வந்து தைரியம் இருந்ததுனால நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுது. ஏன்னா பக்க பலமாக ஒரு ஆள் இருக்கார்ல நமக்கு சுப்பிரமணி, அவர் பார்த்துக்குவாருன்ற தைரியத்தில் நான் ஆப்ரேஷனில் ஃபுல்லாக இறங்கிட்டேன். அதனால் எந்த வேலை செஞ்சாலும் ஆழ்ந்து சிறந்து அது புரிஞ்சுக்கிட்டு செய்யக்கூடிய ஒரு திறமையான கிளர்க்கு வந்து நம்ம சுப்பிரமணிய சார் அவர்கள். அதனால் அவர் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்ற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவருடைய ரொம்ப நெருங்கிய நண்பர், அதனால அளவுக்கு அதிகமாக பேச ஆரம்பிக்கிறாரா. ஆனால் உள்ளத்துலேருந்து நிறைய சொல்லிட்டாரு. அவுட்டர் ரகசியத்தெல்லாம் நிறைய வெளியிடுறாரு. ரகசியத்தை அணை போட்டாலும் அடங்க முடியாத அளவுக்கு அன்பு அந்த அளவுக்கு பிச்சைட்டு வருது. பேச முடியாம கண்டிப்பா நான் இப்படி தெரிஞ்சிருந்தா இன்டோர் தனியாக அவுட்டோர் தனியாக அவருக்கு வாழ்த்து பண்ணியிருக்கலாம், ரெண்டு தனியாக பண்ணியிருக்கலாம் போட்டுட்டு. அடுத்து நம்முடைய.